Photographer sir.
வாங்க மேடம், உங்கள் ஃபங்க்ஷன் ஃபைல் தான் காப்பி பண்ணிட்டு இருக்கேன்.
பாத்துருவோமா சார்?
ஆ பார்த்துடலாம் மேம். அப்படியே கையோட ஃபோட்டோ செலக்ட் பண்ணிடுவோமா?
செலக்ட் பண்றதா சார்? எனக்கு டைம் இல்லை, நான் வெளியே போகணும் ஆக்சுவலா. நீங்க ஒரு பென்ட்ரைவ் இருந்தா ஏத்தி கொடுங்களேன், நான் வீட்ல போய் செலக்ட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
பென்ட்ரைவ்ல போட்டு கொடுக்கவா?
ம்.
ம், காப்பி ஆயிடுச்சு. உங்கள் மொபைலில் ஸ்பேஸ் இருக்கா? உங்கள் மொபைலில் வேணால் காப்பி பண்ணி கொடுத்துருவா?
சார் ஃபோன்லலாம் எப்படி சார் சின்ன சின்னதா தெரியும், நான் அப்படி உட்காந்து தேடி பார்த்து செலக்ட் பண்ண முடியுமா? இதே நீங்க பென்ட்ரைவ்ல ஏத்தி கொடுத்தீங்கன்னா வீட்ல சிஸ்டம் இருக்கு, நான் அதுல போட்டு கொஞ்சம் நல்லா பார்த்து செலக்ட் பண்ணி தரேன்.
ம், இல்லை மேடம், என்ன மெயில் அனுப்பிடவா? சென்ஜிபி இல்லைன்னா உங்களோட டிரைவ் கூகுள் டிரைவில் அந்த மாதிரி ஷேர் பண்ணிடவா?
என்ன சார் ஒரு பென்ட்ரைவ் கேட்டதுக்கு இத்தனை ஆப்ஷன் கொடுக்குறீங்க? பென்ட்ரைவ் தானே சார், ஏத்தி கொடுங்க சார், நான் திரும்ப வந்து கொடுத்துருவேன் சார்.
மேம் நீங்கள் ஒரு பென்ட்ரைவ்னு சொல்லிடுறீங்க. என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு பென்ட்ரைவ் போய்கிட்டு இருக்கு.
சார் மத்தவங்களாம் எப்படின்னு தெரியாது, நான் சொன்னா சொன்ன மாதிரி கொடுத்துருவேன். நீங்க இப்ப பென்ட்ரைவ்ல ஏத்தி கொடுங்க, நான் இதுலயே ஃபைல் செலக்ட் பண்ணிட்டு இதுலயே கொடுத்துறேன், திரும்ப கொடுத்துட்றேன்.
இப்படித்தான் சொல்கிறாங்க.
சார் ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறீங்க, ஒரு ஐநூறு ரூபா பென்ட்ரைவ் நம்ப மாட்டீங்களா? கொடுங்க சார், டைம் ஆகுது சார்.
ஐநூறுரூவா தான் மேம் பென்ட்ரைவு. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு பென்ட்ரைவ் எப்படியும் யாராவது ஒரு ஆள் வாங்கிட்டு போயிடுறாங்க. மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா. நான் எத்தனை பென்ட்ரைவ் தான் இப்படி தொலைக்கிறது?
என்ன நம்புங்க சார், எனக்கு டைம் வேற அது கோச்சுக்காம கொஞ்சம் ஃபைல ஏத்தி கொடுங்க சார் ப்ளீஸ்.
சரி, ஏதோ சொல்கிறீங்க, ஏற்றி தரேன். நானூற்றி ரெண்டாவது பென்ட்ரைவ் மேடம், தயவுசெய்து திருப்பி கொடுங்க. உங்களை நம்பி தான் கொடுக்குறேன்.
சரி சார் கொடுங்க கொடுங்க, எனக்கு டைம் ஆகுது.
ஆர்வமும் வாங்கிட்டு போகிறாங்க, சரிதான். இதே ஆர்வத்தோட பென்ட்ரைவை திருப்பி கொடுத்தா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இதுவும் காந்தி கணக்கு தான், பார்த்துக்கலாம்.
Many months later.
Hello madam.
யாரு?
மேடம் நான் ஃபோட்டோகிராஃபர் பேசுகிறேன் மேடம்.
ஆ நீங்களா? சொல்லுங்கண்ணா.
இந்த ஃபைல்ஸ்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சிட்டிங்களா மேம்?
ஃபைல்ஸா? எந்த ஃபைல்ஸு?
மேடம் உங்கள் கல்யாண ஃபங்க்ஷனுக்கு உண்டான ஃபைல்ஸை ஃபோட்டோ செலக்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல.
ஓ அதுவா சார், நான் இப்ப மாசமா இருக்கேன் சார்.
இல்லை மேடம், அது உட்காந்துக்கிட்டே கூட செலக்ட் பண்ணலாம். நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா, ஏன்னா இந்த மாதம் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபைல் முடிச்சு நான் ஆல்பம் போட்டு கையில் கொடுத்துருவேன்.
சுத்தி வளைச்சு கேட்காதீங்க, உங்க பென்ட்ரைவ் தானே கேட்க வரீங்க, நல்லாவே தெரியுது. உங்க பென்ட்ரைவ் நான் எப்படியா கொடுத்து வேணா விட்டுறேன் சார். இப்போதைக்கு என்னால ஃபைல்லாம் செலக்ட் பண்ண முடியாது.
மேடம் நான் பென்ட்ரைவ் பற்றியே பேசலை மேடம். நீங்கள் ஃபைல் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் நான் வேலை பார்க்க முடியும். அதுக்கு தான் சொல்கிறேன்.
அது தெரியுது சார், நான் கன்சீவா இருக்கேன்னு சொல்றேன். நீங்க இப்படி சொல்றீங்கன்னா அப்ப நீங்க அன்னைக்கு கொடுக்கும் போதே ஆயிரம் கண்டிஷன் போட்டு தான் கொடுத்தீங்க. பென்ட்ரைவ் தானே, நல்லாவே தெரியுது உங்க இன்டென்ஷன் என்னன்னு தெரியுது. நான் கொடுத்து விட்டுறேன். ஃபைல் ஆனா எப்ப செலக்ட் பண்ண முடியுதோ நான் அப்பதான் செலக்ட் பண்ண முடியும்.
சரி மேடம், எனக்கு பென்ட்ரைவ் கூட வேணாம் மேடம். நீங்கள் ஃபைல் செலக்ட் பண்ணி கொடுங்க மேடம்.
என்னால எப்ப முடியுதோ நான் அப்ப பண்ணி தரேன் சார். இப்போதைக்கு என்னால முடியாது, நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன், எனக்கு வேலை இருக்கு சார்.
Two thousand years later.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
மேடம் நீங்கள்
என்ன சார் அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா? எங்க கல்யாணத்துக்கு நீங்க தான் சார் போட்டோ எடுத்தீங்க.
சரி உள்ளே வாங்க மேம், உட்காருங்க. சொல்லுங்கள் மேடம்.
இல்ல சார், என் ஆல்பம் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
என்னது ஆல்பம் ரெடி ஆயிடுச்சாவா? நீங்கள் மொதல் ஃபோட்டோ செலக்ட் பண்ணி கொடுத்தீங்களா?
சார் என்ன சார், எட்டு மாசம் ஆக போகுது, நான் பிள்ளையே பெக்க போறேன், இன்னும் ஆல்பமே ரெடி ஆகலைன்ற மாதிரி சொல்றீங்க. போட்டோ நான் செலக்ட் பண்ணலன்னா என்ன சார், நீங்களே செலக்ட் பண்ணி நேரா போட்டிருக்கலாம்ல சார்.
மேடம் நீங்கள் தான் சொன்னீங்க ஃபோட்டோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆல்பம் வேலை பாருங்க, அதுக்கு முன்னாடி பார்க்காதீங்கன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அதனால தான் அப்படியே பெண்டிங் வச்சுருந்தோம். இப்போ வந்துட்டு இப்படி பேசுகிறீங்க
சரி சார், குடுக்குற காசெல்லாம் வாங்கி வச்சீங்கல்ல, நீங்க தான் பிளான் பண்ணி நேரம் போட்டு முடிச்சிருக்கணும்.
அப்படிங்களா? நீங்கள் கொடுக்குற காசை ஃபுல்லாக வாங்கி நான் என் பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறேனா? ஏன் மேடம் அன்னைக்கு பார்த்த ஒர்க்கர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, பேக் அண்ட் ஒர்க் எவ்வளோ பார்த்துருக்கோம். சரி விடுங்க, நீங்கள் உங்கள் பேச்சிலே வச்சுக்குவோம். நான் இப்போ உங்கள்கிட்ட இருந்து காசே வாங்கலை. காசு வாங்காமல் இப்போ ஃபைல் டெலிட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன், அதுக்கு ஏற்றுக்குவீங்களா நீங்கள்?
அதை எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
ம் அப்போ தான் நான் காசு வாங்கலையே, அப்போனா அதுக்கு நான் லைபிலிட்டிஸ் கிடையாதுல்ல. இப்போ நான் காசு வாங்கிட்டேன் அதனால நான் தான் பொறுப்புன்றீங்க. அப்போ நான் காசு வாங்காமல் ஃபங்க்ஷன் எடுக்கிறேன், ஃபைல் டெலிட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன், அதுக்கு ஒத்துக்குவீங்களா?
என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாம் மேடம், பேக் அண்ட் ஒர்க்குக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது மேடம், அதுக்கு கொடுத்து தான் ஆகணும். இப்போ பண்ணியிருக்க மிஸ்டேக் வந்து இது உங்களை டிபெண்ட் பண்ணது. நீங்கள் தான் இதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் செலக்ட் பண்ணி தரேன்னு சொன்னீங்க, டிலே பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு பாருங்க பத்து ஆல்பம் பெண்டிங் இருக்குது. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு முடிச்சு கொடுக்க முடியும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அவங்க இதில் ஒரு ஆல்பம் பாருங்களேன், கல்யாணம் ஆகி அஞ்சு நாள் தான் ஆகுது, அஞ்சாவது நாள் ப்ராப்பராக செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்குலாம் ப்ராப்பராக ஆல்பம் கொடுத்துருவோம். ப்ராப்பராக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் ப்ராப்பராக தான் பிஹேவ் பண்ணியிருக்கோம், ப்ராப்பராக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் எங்கள் மிஸ்டேக் எதுவும் கிடையாது. நீங்கள் இப்படி வந்து த மறந்துட்டீங்க, இப்போ தள்ளி போட்டீங்க, உங்களோட அதாவது உங்களோட மிஸ்டேக்கை எங்கள் தலையில் ஏற்ற பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன மேம் செய்ய முடியும்?
இப்ப எனக்கு ஆல்பம் பார்க்கணும், நான் என்ன பண்றது?
அதெல்லாம் ஓகே தான் மேடம். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு. அதாவது இன்னமும் சொல்கிறேன், என்னோட காசு தான் உங்கள்கிட்ட நிற்கிது. நான் என்னோட ஒர்க்கை பார்த்தீங்கன்னா என்னோட ஒர்க்கை நான் ப்ராப்பராக பண்ணிட்டேன். இது வந்து கலை சார்ந்த ஒர்க்கு, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணணும். அப்படி பண்ணாதான் முடியும். என்னோட எஃபர்ட் போட்டு நான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டேன். என்னோட பணம் உங்கள்கிட்ட நிற்கிது, நான் அதை பற்றி எதுவுமே கேள்வி கேட்கல. பட் ஆனால் நீங்கள் கொடுத்த பணத்துக்கு இவ்வளோ கோவப்படணுன்ற அவசியம் கிடையாது.
சரி சார், என்னோட தப்பு தான். இப்ப என்ன பண்றது? எனக்கு ஆல்பம் பார்க்கணும் போல இருக்கே, ஏதாவது பார்த்து பண்ணி கொடுங்க சார்.
சரி மேடம், ஒரு டூ வீக்ஸில் போட்டு கொடுத்துறேன் மேடம். அந்த பென்ட்ரைவ்.
பென்ட்ரைவ் கிளம்பும் ஞாபகம் வந்துச்சு, எடுத்து வைக்கணும்னு நினைச்சேன்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல சரி பரவாயில்ல இருக்கட்டும், கிளம்புங்க.
இல்ல இல்ல சார், நான் செலக்ட் பண்ணி கொடுக்க வரும்போது.
இல்லை இல்லை ஓகே, பென்ட்ரைவ் உங்கள்கிட்டயே இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க.
Okay sir.